ட்ரம்ப் 50% வரி விதிச்சாலும் இந்திய ராணுவம் அமெரிக்காவோட கைகோர்த்து அலாஸ்காவுல பயிற்சி பண்ணுது. இது என்ன மாஸ் திருப்பம்? அலாஸ்காவின் கடுமையான குளிர்ல இந்தியாவும் அமெரிக்காவும் யுத் அபியாஸ் 2025ன்னு ஒரு மாஸ் ராணுவ பயிற்சியை தொடங்கியிருக்கு. இது 21வது முறையா நடக்குது ஃபோர்ட் வெயின் முகாம்ல. இந்தியாவுக்கு வரி விதிச்ச ட்ரம்ப் இந்த பயிற்சியை பார்த்து ஆடி போயிருக்காராம். இந்த பயிற்சியோட மெயின் கோல் இருநாட்டு ராணுவ வீரர்களோட ஒத்துழைப்பையும் போர் திறமையும் லெவல் அப் பண்றது. நம்ம ஊரு மெட்ராஸ் ரெஜிமெண்ட் வீரர்கள் அங்க கலக்குறாங்க. என்ன பயிற்சின்னு கேக்குறீங்களா? ஹெலிகாப்டர் தாக்குதல், மலை ஏறுதல், ட்ரோன் ஆபரேஷன்ஸ், இப்படியெல்லாம் சவாலான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள பயிற்சி பண்றாங்க. இந்தோ-பசிபிக் பகுதியில அமைதிய காக்க இது ஒரு பெரிய ஸ்டெப். அட, இந்தியா இப்போ உலக சக்தியா மாறுதுன்னு உலகமே பேசுது. நம்ம மோடியும் ட்ரம்பும் பேசி இந்த உறவை மேலும் வலுப்படுத்தி இருக்காங்க. இந்த கூட்டு பயிற்சி உலகத்துக்கு ஒரு மெசேஜ் அனுப்புது. இந்தியா அமெரிக்கா உறவு ராக்கெட் வேகத்துல உயருது. இது நம்ம பாதுகாப்புக்கு மட்டுமல்ல, உலக அமைதிக்கும் பெரிய புஷ்டி. இத பார்த்து சீனாவுக்கு வயிறு எரியுதாமே. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த வீடியோவை உலகத்துக்கு காட்டுங்க.